80 அடி ரோடு பக்கத்தில் ராமலிங்கபுரம் ஜோதி நகர் என்கிற இடத்துல ஒரு வேப்ப மரம் காலையில் வந்து வேரோடு சாஞ்சிருச்சு. சாஞ்சி இப்போ ஈபிக்கு தகவல் சொன்னால் ஈபிலேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க. வீடு மேலே சாஞ்சிருக்கு. ஆனால் வீடு மேலே யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடியில் வந்து மரம் இத்து போயிடுச்சு. மரம் வந்து இத்து போனனால இதாகிடுச்சு. பக்கத்தில் உள்ள மின் கம்பம் வயர் வந்து இழுத்து இருக்குது. அதனால் வந்து அந்த மின் கம்பம் கூடி கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். அந்த மின் கம்பம் வயரு இந்த மரம் வயர் மேலே விழுந்தனால பக்கத்தில் உள்ள மின் கம்பம் கூடி ஒரு பாதிப்பு அடைகிற மாதிரி இருக்குது. அதுவும் கூடி பார்த்து சரி பண்ணால் ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு தடவை வரக்கூடிய வாய்ப்பு வரும். பாருங்கள், இதில் வந்து தண்ணி லீக்கேஜ் இருக்குது. தண்ணி வந்து லீக்கேஜ் இருக்குது. அதனால் மரம் வந்து இத்து போயிடுச்சு. இத்து போனனால தான் இந்த மரம் வந்து விழுந்துருக்குது. இதே போல் குடியிருக்கும் பக்கத்தில் உள்ள மரங்களை வந்து பெருசாகிறதுக்கு முன்னாடியே அது வந்து வெட்டுனா கொஞ்சம் மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? நாங்கள் அந்த மரத்தில் அந்த இதில் இல்லை இல்லை, இந்த போஸ்ட் இந்த கம்பி வந்துச்சுல, மேலே விழுந்துச்சுல்ல, அதனால் உங்களுக்கு போஸ்ட் கம்பம் எதுவும் பாதிப்பு இருக்கா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, யாருக்கும் ஒன்றும் இல்லை. ஆமாம், கம்பத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நீட்டாக வந்து ஈபியாக வந்திருக்காங்க, எல்லோரும் வந்திருக்காங்க, நீட்டாக வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், நல்ல வேலை. அண்ணா, நீங்கள் ஈபியில் என்ன வேலை இருக்கீங்க? நீங்கள் எதில் இருக்கீங்க? ஒர்க் ஷாப்பா? எங்கள் ஈபிக்கார் வந்தார். என்ன ஐயா, உங்களுக்கு தகவல் வந்துட்டு? ஐயா, உங்கள் பேர்? ஆனந்தா. நீங்கள் ஈபியில் என்ன இருக்கீங்க? சரி, இந்த தகவல் உங்களுக்கு யார் சொன்னது?
தகவலுங்களா?
தங்கராஜ் என்ன சொன்னாரா? சரி, உடனே வந்துருக்கீங்க, நீட்டெல்லாம் வெட்டி எல்லாம் கிளியர் பண்ணியிருக்கேன். சரி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.